எஸ்டிஆர் நாற்பத்தி எட்டு கூல் சுரேஷுக்கு கையை தட்டு.
அண்ணா, இப்போ வந்து cool suresh படத்தில் நடிக்காத காரணம் ஹீரோ ஆயிட்டாரா?
இல்லை, ஹீரோ ஆயிட்டாரா அப்படின்னு இல்லை, ஆயிட்டம் தான். இப்போ மஞ்சள் வீரன் அந்த படத்துலேருந்து டிடிஎஃப் வாசன் அவர்கள் விலகிட்டார். அது நீங்கள்லாம் நியூஸில் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் நான் ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டியது, நீங்கள்லாம் போஸ்டர்லாம் பார்த்துருப்பீங்க அப்போ பூஜை அப்போ. ஸோ அந்த படத்தில் கதாநாயகனாக நடிப்பதற்கு மஞ்சள் வீரன் படத்தில் cool suresh அவர்கள் கதாநாயகனாக நடிப்பதற்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. இதை வந்து நான் சொல்லக்கூடாது, எதாக இருந்தாலும் இயக்குனர் செந்தில் செல்லம் அவர்கள் தான் இந்த செய்தியை வந்து வெளியிடணும். இப்போ நீங்கள் கேட்டீங்க, ஏன்னா பத்திரிகையாளர்கள் மேலே நான் வந்து ரொம்ப ஒரு அலாதி பிரியம் உள்ளவர், நே நேர்மையும் நம்பிக்கையும் உள்ளவங்க. ஸோ அவங்க கேட்ட கேள்வின்றனால நான் இந்த பதிலை சொல்கிறேன். நான் கதாநாயகனாக நடிப்பதற்கு தயாராகிவிட்டேன், விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். மஞ்சள் வீரன் எப்பவுமே கைவிடப்பட மாட்டாது, விரைவில் அதற்கான அறிவிப்பு மஞ்சள் வீரன் படத்தின் இயக்குனர் திரு செந்தில் செல்லம் அவர்கள் உங்களிடம் அந்த செய்தியை வந்து வெளியிடுவார்.
பதினாறாம் தேதி தானே அவர் வந்து சஸ்ப பதினாறாம் தேதி அவர் சஸ்பென்ஸாக வெளியேறுன்னு சொன்னார். நீங்கள் வந்து இப்போ உடனே அது ரிலீஸ் பண்ண காரணம்?
இல்லை, இப்போவும் சொல்கிறேன், பதினாறு இல்லை பதினஞ்சு, அக்டோபர் பதினஞ்சு அன்று மஞ்சள் வீரன் படத்தின் ஆ சரி ஓகே பதினஞ்சு தான் சொன்னார், பதினாறில் பதினஞ்சு சொன்னார்.
ஏன்னா அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. ஓகே. ஆ இல்லை, அவர் சொன்னது பதினாறு தான் சொன்னார். ஆ
மஞ்சள் வீரன் படத்தின் இயக்குனர் செந்தில் செல்லம் அவர்கள் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வெளியிடுறான், யார் ஹீரோவாக நடிக்க போகிறோம் அப்படின்னு. இப்போ கூட நான் இதை வந்து எதற்காக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒருவேளை நான் நடிக்கிறேனா இல்லையா என்பது கூட தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் க கழித்து தான் டிடிஎஃப் வாசன் அவர்கள் மஞ்சள் வீரன் படத்தில் நடிக்கலை அப்படின்ற செய்தியை வந்து வெளியிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் அந்த படத்தில் நடிக்கிறேனா, கதாநாயகனாக நடிக்கிறேனா மஞ்சள் வீரன் படத்தில் அப்படின்றத இயக்குனர் அவர்களே சொல்லுவாங்க.
ஏன்னா இப்போ யூடியூபரை சேர்த்து தான் வந்து டேரக்டர் செல்வம் வந்து படம் பண்ணுறாரு.
சரிங்களா?
சரி, அதனால் நீங்கள் யூடியூபர்னால யூடியூப் சூப்பர் ஸ்டார்னால நீங்கள் படத்தை நடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் ஏற்கனவே அவருடைய முதல் படம் திருவிக்கா பூங்கா, அந்த படத்தில் நான் ஏற்கனவே பத்து வருஷம், கிட்டத்தட்ட எட்டு பத்து வருஷம் ஆச்சு. அந்த படத்தில் நான் ஏற்கனவே செந்தில் செல்லம் அவர்கள் கூட இணைந்து பணியாற்றுவேன். அதில் ஒரு கதாபாத்திரத்தில் நான் நடிச்சிருக்கேன். எங்களுக்கு ஏற்கனவே ஒரு பத்து வருஷ நட்பு எனக்கும் மஞ்சள் வீரன் படத்தின் இயக்குனர் செந்தில் செல்லம் அவர்களுக்கும் இருக்குது.
சரிண்ணா, படம் ரிலீஸ் பண்ண முன்னாடி படம் பூஜை அன்னைக்கு அவர் வந்து அப்படி கொண்டாடினார். இவர் தான் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் மாதிரி சொன்னார். இப்போ வந்து கூல் சுரேஷை மாற்ற காரணம் ஒன்று இருக்கும்.
ஆ
அப்புறம் அவர் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவார். ஏன்னா கூல் சுரேஷை பற்றி எல்லாருக்குமே தெரியும், என்ன அவர் பண்ணுவார், என்ன மேஜிக் பண்ணுவாருன்ட்டு. அதை பற்றி அதை சொல்லியிருந்தார் உங்ககிட்ட.
இல்லை, அதாவது இப்போ உள்ள காலகட்டங்கள் நிறையா படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஹிட்டான படங்களும் சரி, சரியாக போகாத படங்களும் சரி, ஒரு ஒரு இயக்குனர் அந்த கதையை தேர்ந்தெடுக்கும் போது நமக்கு வந்து இந்த ஹீரோ இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த கதையை தேர்ந்தெடுத்து அந்த கதாபாத்திரத்தை வந்து வடிவமைப்பாங்க. சில க காரணத்தினால அந்த ஹீரோ அந்த படத்தில் நடிக்க முடியாமல் போகும், சம்பள விஷயங்களால் போகும், டேட்டு ச அதுக்கு அவங்க கேட்ட தேதி வந்து கொடுக்க முடியாமல் போகும். அந்த மாதிரி காரணத்தினால தான் அந்த ஹீரோ நடிக்க முடியாமல் போகும். அப்படி காரணத்தினால தான் ஒருவேளை கூல் சுரேஷை வந்து அவங்க தேர்ந்தெடுக்க போகிறாங்களா அப்படின்றது தெரியல. அக்டோபர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு அந்த அறிவிப்பு வெளியில் வரும்.
சரிண்ணே, படம் ப- படம் பொறுத்த வரைக்கும் ஓகே. இப்போ வந்து பிக் பாஸ் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து கமல் சார் பண்ண மாதிரி Vijay sethupathi பண்ணுறாங்க, நிறைய ஆர்டிஸ்ட் உள்ளே வராங்க, எப்படி இருக்கும்?
ஏப்பா, Vijay sethupathi நல்ல ஒரு நடிகர், மக்கள் மனசில் மக்கள் நாயகனா,
மக்கள் செல்வன்.
மக்கள் செல்வன், கருப்பு கமலஹாசன் என்று பெயரெடுத்த திரு Vijay sethupathi அவர்களை சண்டைக்கு வாடா வாடா வாடான்னு இழுக்கிற மாதிரி நல்லா போயிட்டு இருந்த அந்த தம்பியை, ஆமாம் Vijay sethupathi அவர்களை, அந்த நாயகனை நீங்கள் வாலண்டியா இழுத்துட்டு போய் பிக் பாஸ் எட்டுக்குள்ளே குழிக்குள்ளே எடுத்து போய் தள்ள போறீங்களே, இது நியாயமா? ஆ? மக்கள் நாயகனாக இருக்கிற, மக்கள் செல்வனாக இருக்கிற இந்த Vijay sethupathi அவர்களை பிக் பாஸ் எயிட்டு, அது எட்டு நாளே அது ராசியான நம்பரா இல்லையான்றது உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அந்த ஒரு மக்கள் கலைஞனை கூட்டிகிட்டு போய் அந்த பிக் பாஸ் எட்டுக்குள்ளே போய் போடுறீங்களே, இது நான் என்னத்தை சொல்கிறது, எதுக்காக சொல்கிறேனாக்கா, ஆளானப்பட்ட கமலஹாசன் அவர்களே, உலக நாயகன் கமலஹாசன் அவர்களே, அவர்களே தாக்குப்பிடிக்க முடியாமல், ஏன்னா நான் எல்லாமே கண்கூடா பார்த்தவன், உள்ளுக்குள்ள என்னென்ன நடக்குது, வெளியில் என்னென்ன நடக்குது எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கிறவன். அப்படி ஆளானப்பட்ட உலக நாயகன் கமலஹாசன் அவர்களையே மக்கள் எல்லாரும் வந்து அது சரியில்லை இது சரியில்லை, மாயா கூட அப்படி ஆயிடுச்சு, பூர்ணிமா கூட அப்படி ஆயிடுச்சு, cool suresh கூட இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இல்லாதும் பொல்லாதும் சொல்லி அந்த உலக நாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு கெட்ட பேர் வருவிக்கும் விளைவிக்கும் விதமாக நீங்கள் கண்ட கர்மாந்தத்தெல்லாம் பண்ணி வச்சிங்க. கமலஹாசன் என்பவர் அவர் எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கலைஞர், அவர் உத்தமனான கலைஞர், அவர் தம் உடல் பொருள் ஆவி அனைத்தும் உடல் பொருள் ஆவி அனைத்தும் சினிமாவுக்காக அர்ப்பணித்த அந்த திரு கமலஹாசன் அவர்களை நீங்கள் வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி கமலஹாசன் வந்து அப்படி இவங்களுக்காக பணிஞ்சு போயிட்டாரு, அவங்களுக்காக குனிஞ்சு போயிட்டாரு, அவர்களுக்காக நிமிர்ந்து போயிட்டாரு, இவர்களுக்காக வளைஞ்சு போயிட்டாரு அப்படிலாம் சொல்லி நீங்கள் சப்பக்கட்டு கட்டினீங்களே, அதெல்லாம் வந்து எனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கலைஞனையே நீங்கள் பல விதமாக பேசிய நீங்கள் அந்த ஆடியன்ஸு இப்போ வந்து Vijay sethupathi அவர்களை நீங்கள் வலுக்கட்டாயமாக சண்டைக்கு வாடா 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 அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த பிக் பாஸ் எட்டுக்குள்ளே கூட்டின்னு வந்து அவரை விட்டுருக்கீங்க. என்னென்ன நடக்க போதோ தெரியல. உண்மையிலே சொல்கிறேன், Vijay sethupathi அவர்கள் நல்ல தங்கமான மனுஷன். தயவு செஞ்சு நீங்கள் நாக்கு மேலே பல்ல போட்டு அவரை வந்து தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதீங்க, சரிங்களா? இது எல்லாமே நன்மைக்காக தான் அப்படின்னு நினச்சிட்டு போனோம். பிக் பாஸ் எட்டு அப்படின்றது அது ஒரு ஒரு ஜனரஞ்சகமான ஒரு கிளர்ச்சி ஊட்டக்கூடிய, ஒரு முதிர்ச்சி ஊட்டக்கூடிய, ஒரு கிளுகிழுப்பு ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அது, சரிங்களா? அதில் நீங்கள் கருத்து திணிக்கணும், குருத்து திணிக்கணும்னு சொல்லி அந்த பிக் பாஸ் எட்டோட கண்டஸ்டன் ஜட்ஜி அவர் பேர் என்னவா, Vijay sethupathi அவர்கள் அவர்கள் வந்து தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் வந்து நீங்கள் குறை சொல்லாதீங்க, சரிங்களா?
Vijay sethupathi.
அது எல்லாமே ஒரு நாடகம், புரியுதுங்களா? உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியும், வெளியில் வெளியில் என்ன நடக்குதுன்றது தெரியும். இன்று முதல் ஆட்டம் ஆரம்பம். நான் வேணா சொல்கிறேன், அது சொல்கிறாங்களே என்னது, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. எப்படி ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, ஆனால் ஆடியன்ஸ் பழசு. ஆட்டமும் புதுசு ஆளும் புதுசு, ஆடியன்ஸ் பழசு. அவன் கழுவி ஊத்துறத ஊத்திக்கிட்டு தான் இருப்பான், குடிக்கிறத குடிச்சிட்டு தான் இருப்பான், தடவுறத தடவிட்டு தான் இருப்பான், மோதுறத மோதிக்கிட்டு தான் இருப்பான். நீங்க வேணா பாருங்க, இந்த பிக் பாஸ் எட்டு எட்டுனால ஒரு ராசி இல்லாத நம்பர் உனக்கு தெரியும், உனக்கு தெரியும், உனக்கு தெரியும், இவனுக்கு தெரியும், இவன் பொண்டாட்டிக்கு தெரியும், இவன் காதலிக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த பிக் பாஸ் எட்டு வச்சு என்னென்ன ஆட்ட ஆட்ட போதோ தெரியல. இன்று முதல் ஆரம்பம். இப்பவும் சொல்றேன், ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, ஆடியன்ஸ் பழசு. இப்ப என்ன நடக்க போதோ தெரியல.
அண்ணா அண்ணா நீங்கள் இப்போ சொல்கிறத பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து Vijay டிவியை தான் குறை சொல்கிறீங்க, கரெக்ட்?
ஆ,
இப்போ வந்து Vijay டிவியில் வந்து நிறைய பேர் கமெண்ட் கேட்குறாங்க, நிறைய பிரச்சனை ஒன்று ஓடின்னு இருக்குது.
என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு?
குக்கு வித் கோமாளியில் கூட வின்னர் வந்து
ஆ ஆ
பிரியங்கா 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 வின்னர் வந்து இப்போ போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து Vijay டிவி பிரியங்கா கொண்டாடுறாங்க, சரிங்களா? பிரியங்கா சரியாக சமையல் பண்ணலனா கூட Vijay டிவி வந்து கொண்டாடி அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கேன்னு ஒரு விஷயம் போயின்னு இருக்குது. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அந்த பொண்ணு பேர் மணிமேகலையா?
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அவங்க அண்ணா கொஞ்சம் இருங்க.
மணிமேகலையாக இருந்தாலும் சரி, இல்லை பிரியங்காவாக இருந்தாலும் சரி, எல்லாமே அது ஒரு ஒரு ஜனரஞ்சகமான ஒரு நிகழ்ச்சி அது, சரிங்களா? குக்கு வித்து கோமாளியில் பிரியங்கா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கலைன்னா இவங்க அம்மா இவனுக்கு சோறு போடாமல் போயிடுவாங்களா? மணிமேகலை ஜெயிக்காம போயிட்டாக்க இவன் காதலி யாரு கூடனா ஓடி போயிருமா சொல்லுங்க? அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ தான் அது. அதை வந்து நம்ம வந்து அப்படி பார்த்துட்டு போயிடணும். அவனுக்கு சொம்படிக்கிற, இவனுக்கு கிம்படிக்கிற, அவனுக்கு நுங்கெடுக்கிற அப்படின்றதான் எல்லாமே பேசிட்டு இருக்குமே தவிர, இன்னைக்கு நம்ம சோத்துக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு வேலைக்கு என்ன பண்ணணும், அதை தான் பார்க்கணும். குக்கு வித்து கோமாளி என்பது ஒரு நிகழ்ச்சி வந்து குக்கு வித்து நம்ம தான் கோமாளி பார்த்துட்டு இருக்கோமே, ஆடியன்ஸ் தான் கோமாளி. நம்ம வந்து அதை ஜாலியாக பார்த்துட்டு ஜாலியாக போயிடணும். இன்னொன்று என்னன்னாக்கா, அந்த குக்கு வித்து கோமாளி நிகழ்ச்சியை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா ஏன்னா சமையல் என்பது அது ஒரு விவசாயத்திலேருந்து வருது. விவசாயம் என்பது ஒரு தெய்வத்துக்கு சமமாது, ஒரு சாமிக்கு சமமாது. சோறுன்றது என்னது? ஒரு அன்னலட்சுமி. அந்த அன்னலட்சுமியை நீங்கள் ஒரு சாப்பாடை ஒன்று தயார் பண்ணி அதில் கண்ட கர்மத்தெல்லாம் ஊற்றி போட்டு கிண்டி அது எல்லாமே சாப்பிட முடியாமல் ஒரு அருவருக்கத்தக்க மாதிரி ஏதோ ஒரு இதுக்கு பேர் நீங்கள் ஏதோ ஒன்று போட்டு கிண்டி வச்சு அந்த சோத்துக்கு ஒரு பேர் வைப்பீங்க, இதுக்கு ஒன்று கிண்டி வச்சு இதுக்கு ஒரு பேர் ஒன்று வைப்பீங்க. அப்படி நம்ம உன்னதமான உணவை, நம்ம ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய உணவை குக்கு வித்து கோமாளி என்ற நிகழ்ச்சி மூலமாக நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியத்தையே அழிச்சிட்டு வரீங்க, விவசாயிகளோட அந்த வேர்வையை எல்லாமே அழிச்சிட்டு வரீங்க என்பது என்னுடைய கருத்து. நீ வந்து நீ வந்து மணிமேகலைக்கு ஓட்டு போடு, போடாம போ. பிரியங்காக்கு ஓட்டு போடு, இல்லை போடாம போ. நீங்க நீங்க போடுங்க, இல்லை போடாம போங்க. உங்களுக்கு வேலையை பாருங்க, சோத்துக்கு வழி என்னவோ அதை பாருங்க.
அண்ணா அண்ணா வி- வி- ஆ, இரு இருப்பா. அண்ணா, விஜயோட மாநாட்டுக்கு ஒரு லட்சம் பேர் தான் அலோட் சொல்லியிருக்காங்க. ஆனால் பத்து லட்சம் பேர் வரப்போகிறேன்னு ஒரு கேள்வி பதில் இருக்குது. என்ன நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அதாவது Vijay சாரோட மாநாடுக்கு ஒரு லட்சம் பேர் தான் அலௌடு, பத்து லட்சம் பேர் வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்துட்டுருக்கு. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், பத்து லட்சம் பேரில் பத்து கோடி பேர் வருவாங்க. Vijay சாரோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டிற்கு வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய அந்த மாநாட்டுக்கு பத்து கோடி பேர் வருவாங்க. எப்படின்னாக்கா, சில பேர் வண்டி எடுத்துட்டு நேரடியாக வருவாங்க, சில பேர் டிவியில் பார்ப்பாங்க, சில பேர் ஃபோனில் பார்ப்பாங்க. அப்படி நம்ம குத்துமதிப்பாக பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கோடி பேர் பார்ப்பதற்காக, அந்த தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடை பார்ப்பதற்காக எல்லோரும் காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் ஒரு ஒரு நிலையான இடத்துக்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாதிரி கருத்து வந்து சர்ச்சையாச்சு, அது எப்படி தலைவர் பார்க்குறேன்?
புதிதாக பதவியேற்றுள்ள தமிழக துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெந்து தணிந்தது காடு, உதயநிதி சாருக்கு வணக்கத்தை போடு. கண்டிப்பாக அவர்களுடைய தாத்தா திரு ஐயா கலைஞர் ஐயா அவர்களும் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களும் அவர்கள் செய்து வந்த அந்த தொண்டு பணிகளை இன்னமும் தொடர்ந்து தமிழக துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் இன்னும் தொடர்ந்து பணிகளை செய்து வருவார். மக்களுக்கு என்னென்ன தேவைகள் தேவையோ அது எல்லாவற்றையுமே தமிழக துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வீடு தேடி போய் கொடுப்பாரு, மாடி தேடி போய் கொடுப்பாரு, தெரு தெருவாக போய் கொடுப்பாரு, வீதி வீதியாக போய் கொடுப்பாரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்ன வரைக்கும் திமுக என்பது இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஆளும் கட்சியாக, ஒரு ஆளுமை உள்ள கட்சியாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்து முதல்வர் வேட்பாளராக திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் பொறுப்பேற்பதற்கு தகுதியுள்ள ஆளாக இருக்கிறார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறம் என்ன கேட்டீங்க? இவர் புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, லீவு கொடுத்தாக பாருங்க, இல்லைன்னா லீவு போட்டு வந்துருங்க அப்படின்னு. இதுதாங்க, இதுதான் உண்மையான தொண்டன், இதுதான் உண்மையான ரசிகன், இதுதான் உண்மையான விசுவாசி. அதாவது அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம ரசிகர்களும் தொண்டர்களுமாகிய நம்ம புஸ்ஸி ஆனந்த் சார்கிட்ட போய் கேட்டாங்க, சார் இந்த மாதிரி லீவு கொடுக்க மாட்டேன்றாங்க, நான் வந்து லீவு போட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டார். அதுக்கு வந்து இவர் பதில் கொடுத்தாரு, தம்பி அந்த மாதிரிலாம் லீவுலாம் போட்டுட்டு வரக்கூடாது, முதல்ல நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை பாருங்கள், தாய் தகப்பனை பாருங்கள், உங்களுடைய வேலை வெட்டி என்னவோ அதை பாருங்கள், அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மாநாடுவோ இல்லை வந்து அந்த நடிகரையோ இல்லை அந்த தலைவரையோ பார்க்க வரணும் அப்படின்ற விஷயத்தை தான் சொல்லியிருந்தார் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். ஆனால் சில பேர் என்ன பண்ணாங்க, வியூஸுக்காக முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணிவிட்டு புஸ்ஸி ஆனந்த் சார் என்ன பேசியிருக்காரு அப்படின்னாக்க, நீங்கள் வந்து வேலைக்கு லீவு கொடுக்கலனாக்கா போயா, நீயும் வேணாம் உன் வேலையும் வேணாம், எனக்கு வந்து தளபதி thalapathy vijay சாரோட மாநாடு தான் முக்கியம், நான் அதுக்கு தான் போவேன் அப்படின்றத மட்டும் அதை கட் பண்ணி மட்டும் போட்டாங்க. அதில் வந்து உண்மை கருத்தே இல்லை. தமிழக வெற்றி கழகத்தோட வெற்றி கழகத்தில் உள்ள நிர்வாகி திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லவே இல்லை. அவர் சொன்னது அவர் ரசிகரும் தொண்டர்களும் ஆகிய அவர்கிட்ட வந்து இவர்கிட்ட வந்து சொன்னாங்க, அண்ணா இந்த மாதிரி லீவு தரமாட்டாங்க, அதுக்கு என்னென்ன பண்ணுறது அப்படின்னு. அதை வந்து இவர் வந்து விவரமாக சொன்னார். எனக்கு வந்து லீவு தரமாட்டாங்க, சம்பளத்தில் பிடிச்சிடுவேன், போனஸ்லாம் கிடைக்காது அப்படின்னு ஒரு வேலை சொன்னால் நீங்கள் வந்து வேலையெல்லாம் பாருங்கப்பா, குடும்பம் தான் முக்கியம். ஏன்னா ஆமாம், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு thalapathy vijay சார் அவர்கள் அதை தான் விரும்புகிறத.
அவ்வளோதான்டா.
ஃபஸ்ட்டு உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்களுடைய சம்பளத்தை பாருங்கள், உங்கள் தாய் தகப்பனை பாருங்கள் அப்படின்றது. அதனால் அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் கட்டாங்க. தட்டு வெந்து தணிந்தது காடு, தமிழக வெற்றி கழகத்துக்கு வணக்கத்தை போடு.